ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான டெய்லியின் நிமித்தம் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாய் யூடியூப் நேயர்கள் மற்றும் பிரேயர் வாரியர்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே உங்களை என்னையும் சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 5வது அதிகாரம் 30வது வசனம். நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறது இல்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறது. என்ன இயேசு சாமி சொல்கிறாருன்னா, நான் எதையுமே சுயமாக செய்யலை, நான் தீர்க்கிற தீர்ப்பெல்லாம் நியாய தீர்ப்பெல்லாம் சரியாக ஒரே கல், அவ்வளோதான், கோலியாத்து விழுற மாதிரி என் தீர்ப்பு இருக்கிறது. காரணம், என் பிதாவினுடைய வேதம் சொல்லுகிறது, என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே. அல்லேலூயா. பிதாவானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கிற எல்லா விதமான நீதியும் நியாய தீர்ப்புகளும் அப்படியே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தீர்க்கிறார். அது அப்படியே நடக்கிறது. ஏன்னா இயேசு சாமி சுயமாக எதுவும் செய்வதில்லை, செய்ததும் இல்லை, பிதாவின் சித்தம் மாத்திரம். அப்படி என்று சொன்னால் அப்பாவும் பிள்ளைக்குள்ளாக ஒரு உறவு மாதிரி தெரியுது. முற்பிதாக்கள் என்று சொல்லுவார்கள். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி நாம் தாவீதின் குமாரனே என்று சொல்லி அழைக்கிறோம். அல்லேலூயா. இப்போ என்ன, அவர் செய்யறதெல்லாம் அப்படியே சரியா நடக்குது. அப்படியே நியாயத்தை விசாரிக்கிறாருன்னா, நீதியை வழங்குகிறாருன்னா, அதுல ஒரு முடி அளவுக்கு கூட மிஸ் ஆகலை. அவருடைய நீதி நியாயம் நியாய தீர்ப்பு சரியா இருக்கிறது. காரணம், பிதாவினுடைய சித்தத்தை செய்யும். இன்றைக்கு நாம் கூட என் அன்பு தேவ பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். குமாரன் கொடுக்கப்பட்டார். அவரை தான் நான் அப்பா பிதாவே என்று சொல்லி அழைக்கிறோம். அந்த அப்பாவாகிய அந்த பிதாவாகிய சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை. Where are you going to your spiritual life? Where are you going to your spiritual life? உன் ஆவிக்குரிய வாழ்க்கை எங்கே போய் கொண்டிருக்கிறது?
ஆதாமை பார்த்து கேட்டார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? புரிகிற மாதிரி நான் சொல்றேன். பிதாவினுடைய சித்தத்தை இயேசு சாமி குமாரன் செய்தார். நமக்கு இயேசு சுவாமியை பார்த்து அப்பா பிதாவே என்று சொல்லி அழைக்கத்தக்கதான ஒரு சுவிகார புத்திரத்தை, ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறாரே, அந்த அப்பாவினுடைய சித்தத்தின்படி நாம் நடக்கிறோமா, செய்கிறோமா? கிடையாது, கிடையாது, கிடையாது. உலகத்தில் சொல்லுவாங்க பழமொழி, ஆடு பகை குட்டி உறவு என்று சொல்வார்கள். ஆடு பகை குட்டி உறவு என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சபைக்கு ஒரு பிதாவாக ஒரு ஊழியக்காரனை வைத்திருக்கிறார். அவனை பகைத்து கொண்டு, ஆவிக்குரிய மனுஷனை பகைத்து கொண்டு, கள்ளத்தனமான பிதாவினுடைய சித்தம், ஊழியக்காரனுடைய திட்டம், நோக்கம், சிந்தை, அவனுடைய எல்லா விதமான தரிசனத்தை உடைத்துவிட்டு இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கை, என் அன்பு தேவ பிள்ளையே, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை? யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஆடு பகைன்னு சொன்னா குட்டியும் பகையா இருக்க வேண்டும், குட்டியும் பகையாய் இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக யோவான், அதே யோவான் புஸ்தகத்திலே, சுவிசேஷ புத்தகத்திலே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அல்லேலூயா. 34வது அதிகாரம் 34வது வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது, என்னுடைய போஜனமாய் இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறது தான் அவனுக்கு ஒரு மனுஷனுக்கும் போஜனம். பிதாவினுடைய சித்தத்தை செய்வதுதான் ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற குமாரனுக்கு, இயேசு கிறிஸ்துக்கு போஜனம். இன்றைக்கு பிதாவையும் என் அன்பு தேவ பிள்ளையை மீறி நடந்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையிலே உன்னுடைய நிலைமை பரிதபிக்கப்படக்கூடிய நிலைமையா இருக்கும். நீ போஜனத்துக்காக, உன்னுடைய ஆவிக்குரிய போஜனத்துக்காக அல்ல, சரீர போஜனத்துக்காக, இச்சையின் போஜனத்துக்காக, விபச்சாரத்தின் போஜனத்திற்காக, உன்னுடைய தேவைகளுக்காக ஓடி உறவு வைக்கிறாயே, உனக்குள்ளாக ஆவியானவர் இன்றைக்கு கிரியை செய்ய வேண்டும். நீ இன்றைக்கு உன்னுடைய தகப்பனாகிய, ஆவிக்குரிய தகப்பனாகிய அந்த பிதாவை நீ மதிச்சு குமாரனா இருக்கிற, ஆட்டுக்குட்டியா இருக்கிற நீ நடந்து கொண்டிருக்கிறாயா? பிதாவானவர் சித்தம் என்னவோ அதை செய்வதுதான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு போஜனமாய் இருக்கிறது.
அந்த குமாரனுக்கு ஒரு பெயர் உண்டு, ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி. இன்றைக்கு உலகத்தில் ஆடுகள் பகையா இருக்கிறது, குட்டிகள் உறவா இருக்கிறது. அல்லேலூயா. அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்குவான், ஆனால் பிள்ளைங்க என்ன பண்ணும்? உறவு வச்சுக்கிட்டு இருக்கும். அல்லேலூயா. சபையில் ஊழியக்காரனுக்கு விரோதமாக சபையார் எழும்பியிருப்பாங்க. அதுங்க சபை விட்டே போயிருக்கு. ஆனால் சபைக்குள்ளே இருக்கிற குட்டிகள் உறவு வைத்து கொண்டிருக்கும். ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, தேவ சமூகத்துக்குள்ள பிரியமானவர்களே, தன்னுடைய தகப்பனை விட்டு குட்டியாகிய அந்த இளைய குமாரன் ஓடினான், சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு. ஆனால் வரும்பொழுது சாப்பிட்றதுக்கு கூட ஆகாரம் இல்லாமல் வந்தான். ஆனால் நீ இச்சையின் போஜனத்திற்காக ஓடுகிறாய், மரணம் சம்பவிக்கும், மரணம் சம்பவிக்கும். ஜாக்கிரதை. பிதா எவனை விரும்புகிறாரோ, பிதா யாரிடத்தில் ஐக்கியம் கொள்கிறாரோ, பிதா யாரிடத்தில் உறவு வைத்துக் கொள்கிறார் இருக்கிறாரோ அவர்களிடத்தில் தான் குமாரனாகிய குட்டி ஆகிய ஆட்டுக்குட்டி ஆகிய நீ உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஒருத்தன் குடும்பத்துக்கே விரோதமாக இருப்பான், நீ அவங்ககிட்ட போய் உறவு வைக்காத. அப்போ நீ அப்பனுக்கு புள்ளையே கிடையாது, நீ தப்பாக பிறந்த புள்ளன்னு அர்த்தம். அதாவது சபையை நான் சேர்த்து சொல்கிறேன், விபச்சார பிள்ளைகள், வேசித்தனத்தின் பிள்ளைகள் சபைக்குள் வரக்கூடாது, துன்மார்க்கன் சபையிலே நிலை நிற்பது இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் உள்ளேயே இருந்து கொண்டு உன்னுக்கு கொடுக்கப்பட்ட பிதாவாகிய உன்னுடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிற அவர்களோடு கூட உறவு வைத்துக் கொள்வதும் போஜன, கெட்ட போஜனம், இச்சையின் போஜனத்திற்காக நீ உறவு வைத்துக் கொண்டிருந்தால் உனக்கு நிச்சயம் ஒரு நாள் மரணம் சம்பவிக்கும். என் ஊழியத்தில் எனக்கு எவ்வளவோ சாட்சிகளை கர்த்தர் உண்டாக்குகிறார். மரண அடி விழும். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. ஆடு பகைன்னா குட்டியும் பகையாக இருக்க வேண்டும். பிதாவின் சித்தம் என்னவோ அதை தான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். அவருடைய நீதி சரியா இருந்தது, அது அவருக்கு போஜனமாய் இருந்தது. அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, உங்க சந்ததிக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். சிலரெல்லாம் இந்த உறவுன்னு ஒன்று வச்சுட்டு போறான் பாரு, சபையை கெடுத்துட்டு போறவங்ககிட்ட, சபைக்கு விரோதமாக நிற்கிறவங்ககிட்ட, சபையில் கடன் வாங்கிக்கிட்டு சபையில் உறவு வச்சுக்கிட்டு அவன் வீட்டு சொத்தை அழிச்சிட்டு போகிறான் பாரு, அவங்ககிட்டலாம் சபைக்குள்ளே நீ இருந்துக்கின்னு ஒரு நல்ல ஊழியக்காரங்கிட்ட இருந்துக்கிட்டு அவங்ககிட்டலாம் உறவு வச்சுக்கிட்டு இயேசுவின் நாமத்தினால சொல்கிறேன், நீ உனக்கு மரணம் சீக்கிரமாக சம்பவிக்கும். ஜாக்கிரதை. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 12வது அதிகாரம் 50வது வசனம் என்ன சொல்லுகிறது? பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தம்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருப்பான். ஹல்லேலூயா. அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்த பிள்ளைகள், அவர்கள்தான் சபைக்கு சொந்த பிள்ளைகள்.
ஆடு பகைன்னா குட்டி நீ பகையா இருக்கணும். ஆட்டுக்கு தெரியாது நீ நினைக்கிற, குட்டி நீ உறவு வச்சுக்கிற, கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு இச்சையின் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு போஜனம். நான் என்ன சொல்றேன்னா, பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறது தான் எனக்கு போஜனம் சொன்னாரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய ரத்தத்தினால நீ கழுவப்பட்டவனாக இருந்தா, நல்ல ஜென்மமாக இருந்தா, உண்மையும் உத்தமமாய் நடந்து கொள். அதுதான் உன் வாழ்க்கையில ஆவிக்குரிய போஜனம் மாத்திரமல்ல, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. ஆடு பகைன்னா குட்டி நீ பகையா இருந்துரு, இல்லைன்னா ஓடி போயிடு. ஆட்டோட இருக்காத, ஓடி போயிடு. ஒரு நாள் வரும், ஒரு நாள் சம்பவிக்கும். பன்னி தின்ற தவிடு கூட கிடைக்காம, மெடிக்கல்ல கூட உனக்கு மாத்திரை கிடைக்காம, மெடிசன் கூட உன்னை கைவிட்டு போயிடும். ஜாக்கிரதை. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீ உயிர்ப்பித்ததற்காக ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட ஆட்டுக்குட்டிகள் இச்சையின் போஜனத்திற்காக ஓடுகிற ஆண்டவரை ஒவ்வொரு மக்களோடு கூட கர்த்தர் இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஊழியக்காரனுக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக ஆண்டவரே, விசுவாசி குடும்பங்களுக்கு உண்மையா உத்தமமா இருக்கிற சபையில இருக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக சபையை கலைத்துக் கொண்டு சபைக்கு விரோதமாய் ஓடுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொடட்டும். அவருடைய பிடரியை பிடிப்பீராக, நியாயம் விசாரிப்பீராக. செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.